பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய். படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஸ்மிருதி இராணின்னு ஒருத்தங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும், பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இந்த ஸ்மிருதி இராணி அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, அமைதியில ராகுலால போட்டியிட முடியுமா, நீ இங்க வந்து போட்டியிட்டு பாரு, நீ பயந்து போயிட்டு இருக்க அப்படின்னு கடந்த 5 வருடங்களாக புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இறுதியில் ராகுல் காந்தி இப்போது ஒரு பதிலளித்திருக்கிறார்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஸ்மிருதி இராணின்னு ஒருத்தங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும், பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இந்த ஸ்மிருதி இராணி அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, அமைதியில ராகுலால போட்டியிட முடியுமா, நீ இங்க வந்து போட்டியிட்டு பாரு, நீ பயந்து போயிட்டு இருக்க அப்படின்னு கடந்த 5 வருடங்களாக புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இறுதியில் ராகுல் காந்தி இப்போது ஒரு பதிலளித்திருக்கிறார், நான் அமைதியில் போட்டியிட தயார் என்று. காங்கிரஸ் மேலிடத்திற்கு ராகுல் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். இனி காங்கிரஸ் சொல்ல வேண்டியதான், அமேதியில் ஸ்மிருதி இராணியை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர் ராகுல் காந்தி என்று. சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஸ்மிருதி இராணி என்று சொல்லக்கூடிய நபர், அவர் வந்து கோவாவில் அவருடைய பொண்ணு நடத்தக்கூடிய ஒரு ஹோட்டல், அங்க மாட்டிறைச்சி வியாபாரம் எல்லாம் அமோகமா நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஒரு புறம் மாட்டிறைச்சி பத்தியோ அல்லது மாட்டிறைச்சி சாப்பிடுறவங்களோ இங்க எப்படி சங்க பரிவாரங்களால் கொல்லப்படுறாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், கடந்த 5 வருடத்துல அமைதி என்று சொல்லக்கூடிய தொகுதியில ஸ்மிருதி இராணியால என்ன பண்ண முடிஞ்சிருக்கு? ஒரே ஒரு பங்களா கட்டியிருக்கிறாங்க, ஸ்மிருதி இராணிக்கான ஒரு பங்களா கட்டியிருக்கிறாங்க. வேற ஏதாவது பண்ணியிருக்கிறாங்களா? அந்த தொகுதியில எதுவும் பண்ணல. பரிபூர்ணமாக அந்த தொகுதி முழுவதும் எல்லாருக்குமே டாய்லெட் கிடைச்சிருச்சாங்க. இந்தியாவிலே குறைவான கழிப்பறை வசதி உள்ள மாநிலம் இது உத்தரப்பிரதேசம். யாராவது மறக்க முடியுமா? அதே மாதிரி இன்றைக்கு இந்தியாவிலே மிகப்பெரிய கல்வி அறிவில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாநிலம் இது உத்தரப்பிரதேசம். அதுல அமைதி எத்தனாவது இடம்? ஸ்மிருதி இராணிக்கு தெரியாதா? ஸ்மிருதி இராணி பாராளுமன்ற உறுப்பினர் ஆனதுக்கு அப்புறம் எத்தனை முறை அமேதிக்கு சென்றிருக்கிறார்கள்? அமேதிக்கு சென்ற போது மக்கள் விரட்டி அடித்த வீடியோலாம் இருக்கு, தெரியுமா ஸ்மிருதி இராணிக்கு? அதெல்லாம் தெரியும். ஆனாலும் என்ன அப்படின்னா, ஏதாவது பேசிட்டு இருக்கணுங்கிறதுக்காக ராகுல் காந்தி முடிந்தால் அமேதியில் வந்து போட்டியிடட்டும், முடிந்தால் அமேதியில் வந்து போட்டியிடட்டும். உங்க தலைவர் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, விஸ்வகுருன்னு சொல்லிட்டு இல்லையா, பிரதமர் அப்படி modi, அவர் முடிஞ்சா ராமநாதபுரத்துல வந்து போட்டியிடும் போட்டியிடும் amithsha சும்மா வடை சுட்டுட்டு இருந்தார் இல்லையா, வந்து போட்டியிடட்டும் பார்க்கலாம்னு சொல்லாம் இல்லையா? இப்போ இதெல்லாம் எதுக்கு?
எப்படியும் அமைதி என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராகுல் காந்தி போட்டியிடப் போகிறார், ஸ்மிருதி இராணி தோற்று ஓடப் போகிறார். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது ராகுல் காந்தியுமாகட்டும் காங்கிரஸ் கட்சியாகட்டும் இந்த முறை இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே குறைந்த தொகுதிகளில் இந்த முறை காங்கிரஸ் வந்து போட்டியிடுது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்? பாஜகவை வீழ்த்த வேண்டும், பாஜகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். கூட்டணி கட்சிகளுக்கு போதிய அளவிற்கு இடங்களை ஒதுக்கி காங்கிரஸ் குறைந்த இடங்களில் போட்டியிடுகிறது என்றால் தோல்வி பயத்தினால் அல்ல. அப்படியெல்லாம் ஸ்மிருதி இராணி நினைச்சிடக்கூடாது. தோல்வி பயம்னா modi ட்ட கேட்கணும். ஏன் தெரியுமா? ராமநாதபுரத்துல வந்து போட்டிட்டு இருக்கலாம் இல்லையா? போட்டி போட்டா தெரியும் 21% வாக்கு தான் modi க்கே கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனாலதான் modi இந்த பக்கமே வரல. அதெல்லாம் ஸ்மிருதி இராணிக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பேசுறதுல நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ராகுல் காந்தி ஆகட்டும் சரி, காங்கிரஸ் ஆகட்டும் சரி, அவர்களுடைய திட்டம் இந்த தேர்தலில் bjp யை வீட்டிற்கு அனுப்பும். இப்ப தேர்தல் அறிக்கைன்னு ஒண்ணு வந்தது இல்லையா, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை. அது வெளிவந்ததற்கு பிறகு இந்தியாவில் மக்களுடைய மனநிலை என்ன? குறிப்பாக பெண்கள் மத்தியில் பெண்களுக்காக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் இல்லையா, இதெல்லாம் வந்து மிக முக்கியமான திட்டங்கள். அது இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதனாலதான் modi என்ன பண்றாருன்னா பயந்து உத்தரப்பிரதேசத்துல போய் என்ன பேசுறாரு தெரியுமா? ராகுல் காந்தியும் காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகளை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, திராவிட மாடல் கொள்கைகளை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு பயந்து பேச வேண்டிய சூழலுக்கு modi தள்ளப்பட்டிருக்கிறார்னா, தேர்தல் வாக்குறுதியில சொன்னதெல்லாம் நடத்த முடியாது, இது எப்படி நடத்துவாங்க அப்படின்னு கேட்கறதுல லாஜிக் இருக்கு. ஆனால் இது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு, இது வந்து முஸ்லீம் லீகும் காங்கிரசும் சேர்ந்து எடுக்கிற ஒரு தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கை இருக்குன்னு புலம்புற பயப்படுகிற ஒரு காட்சியை நாம் உத்தரப்பிரதேசத்துல பார்த்தோம். ஏன் நேர்மையான முறையில அரசியல் செய்யணும் இல்லையா? அது பாஜக அவருக்கு என்னைக்கு தெரியும்? நேர்மையான முறையில அரசியல் செஞ்சா பாஜக அவருக்கு இங்கே ஆள முடியுமா? வாய்ப்பே இல்லை. இல்ல RSS ஆல் இங்க இருக்க முடியுமா? உலகின் மிகப்பெரிய பொய்களை சொல்வது, பெரிய பொய்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருப்பது, அதன் மூலம் மக்களை ஏமாற்றிக் கொண்டே இருப்பது. மக்களுக்கு எப்போதுமே பெரிய பொய்களின் மீது ஒரு கவர்ச்சி உண்டு இல்லையா? 15 லட்சம் தரேன்னு சொன்னா அது ஒரு பெரிய பொய், அது நடக்காதுன்னு தெரியும். ஆனால் மக்கள் நம்பினார்கள் இல்லையா? பெட்ரோல் 50 ரூபா கொண்டு வரேன்னு 45 ரூபா கொடுக்கலாம், நினைச்சா 45 ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்கலாம். இப்ப கச்சா எண்ணெய் இப்போது விற்கக்கூடிய விலையின்படி பார்த்தா 50 ரூபாய்க்கு 45 ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்க முடியும். ஆனா modi வந்தா நான் 50 ரூபா கொடுக்குறேன்னு ஒரு பெரிய பொய்யை சொன்னார், மக்கள் நம்பினாங்க இல்லையா? கேஸ் சிலிண்டர் விலையை குறைக்கணும்னு சொன்னாங்க, டாலருடைய மதிப்பு இப்படி பண்றேன் அப்படி பண்றேன்னு சொன்னாங்க. ஆனா ஏதாவது பண்ண முடியுதா? எதுவும் பண்ண முடியல. பெரிய பொய்களை சொல்வது. 2021 உலகின் வல்லரசாக மாற்றி காட்டுவோம் இல்லை, இப்படியெல்லாம் சொல்லி இப்ப 2047 மெதுவா ஷிஃப்ட் ஆகுறாங்க. இன்னொரு 25 வருஷம் இங்க இருக்கலாம்னு பாக்குறாங்க. இந்த மாதிரி பெரிய பொய்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பது, சொல்லுவதன் மூலமாக மக்களை ஏமாற்றி கொண்டிருப்பது, அதன் மூலம் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டிருப்பது. நான் இப்ப என்ன நினைக்கிறேன், ஸ்மிருதி இராணிக்கு நீ என்ன வழின்னு தான் நினைக்கிறேன்.
அதாவது ஸ்மிருதி இரானி என்று சொல்லக்கூடிய நபர் இத்தனை நாள் வரைக்கும் அமேதியில போட்டியிடவா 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 என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இனி என்ன செய்வார்? அதுதான் ராகுல் அமேதிக்கு வருகிறாரே. அமேதியில் இருக்கக்கூடிய மக்கள் உரக்கச் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள், ராகுல் எப்போது போட்டியிடுகிறாரோ அப்போதே ராகுலுடைய வெற்றி துவங்கிவிட்டது என்று. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.